ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை. இந்த ரெண்டு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு பார்த்தலாம். பாக்யலட்சுமியில் கோபி வந்து எங்கள் வீட்டில் வந்து இனியா நீ வந்து என் கூட வந்துடு, இனிமேல் நான் உன்னை பார்த்துக்கிறேன், டேடி உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன், வாடா செல்லும் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன சும்மா வந்து எதையாவது வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் இனியாலாம் யார் கூடயும் எங்கேயும் வரமாட்டா, ஏன் இப்போ தான் வந்து இனியா உன் பொண்ணுன்றது உனக்கு வந்து ஞாபகம் வருதா, யாரோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு அப்பா அம்மா வேணாம் பசங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போனல்ல, அப்போ வந்து தெரியலையா இனியா வந்து உன் பொண்ணுன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை கெஞ்சினா இந்த கல்யாணம் வந்து பண்ணிக்காதீங்க, வேணாம் டாடி, எங்களோடயே இருந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் அது வந்து உன் காதில் வந்து விழுந்துச்சா, இப்போதான் என்னமோ வந்து அக்கறை இருக்கிற மாதிரி வந்து இனியாவை வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க கோபியை. ஆனால் கோபி வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. அம்மா அதெல்லாம் வந்து எதுவும் பேசாதீங்க, இனியா என் பொண்ணு, இனிமேல் இனியாவை வந்து இந்த மாதிரிலாம் விட முடியாது, அவளை நான் தான் வந்து பத்திரமா பார்த்துக்க முடியும், நீ வா இனியா, டேடி கூப்பிட்டா கேட்பல்ல, டேடி சொன்னால் கேட்பல்ல, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன், கண்ணில் வச்சு பார்த்துக்கிறேன், பொறுப்பாக பார்த்துக்கிறேன், வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியா வந்து ம் அப்படின்ற மாதிரி வந்து தலையாட்டுறாங்க. உடனே வந்து கோபிக்கு ஷாக் ஆகிடுது. எத்தனை தடவை தான் இந்த சீனை பார்க்குறதுன்னு நிஜமாக நம்மளுக்கே ஒன்றும் புரியல. டைரக்டருக்கே வந்து அவர் எடுத்ததே அவருக்கு மறந்து போச்சா, இல்லை புதுசாக எடுக்கிறதா நினச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து சொதப்பிட்டு இருக்காரா என்னன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா வந்து வரலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட கையை எடுத்து விட்டுட்டு போய் பாட்டியம்மா கையை வந்து பிடிச்சிக்கிறாங்க. சொன்னால் கேளு சொல்லும், வா என் கூட வந்துடு அப்படின்னு சொல்லும் போது பாக்யா சொல்கிறாங்க, இனியாலாம் எங்கேயும் வரமாட்டா, இனியா வந்து இங்கே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. பாட்டியும் சொல்கிறாங்க, இதோ பாரு, சும்மா வந்து எதையாவது வந்து நடிச்சுட்டு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, இனியாவை பார்த்துக்க, அவங்க அம்மா இருக்கா, அவங்க அண்ணனுங்க இருக்காங்க, அவங்க அண்ணிங்க இருக்காங்க, தாத்தா பாட்டின்னு நாங்கள் எல்லாருமே இருக்கோம், நீ வந்து புதுசாக ஒன்றும் அக்கறை காட்டுற மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்னதும் தாத்தா வந்து சொல்கிறாங்க, இப்படி தான் போன தடவை வந்து இனியாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு நீ பண்ணதெல்லாம் வந்து என்ன எனக்கு மறந்து போச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் எங்கள் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது, மறுபடியெல்லாம் உன்னை நம்பி எல்லாம் இந்த வீட்டிலேருந்து யாரையுமே அனுப்ப முடியாது, முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. இனியா அப்ப நீ வரலையாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை டாடி அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்காக வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அப்படியே இல்லை டாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மூஞ்ச காட்டுறாங்க. அப்படியே பாவமாக வச்சுட்டு பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு மூஞ்ச பாவமாக வச்சுக்கிறதுல என்னங்க இருக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் கோபி வந்து கிளம்பி போகிறாரு. அப்படியே இனியாவை பார்த்து ஒரே ஃபீலிங்ஸை வந்து விட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து தாத்தா வந்து திட்டுறாங்க, எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு, ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் போதும் இதுதான் சாக்கு, நீங்கள் வந்துட்டு எதையாவது ஒன்று குழப்பி விட்டுட்டு போகிறதுக்குன்னே வரான், இவெல்லாம் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டான், எத்தனை தடவை சொன்னாலும் அறிவுன்றதே இல்லை, போங்க எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
அப்புறம் கோபி வந்து அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகா வந்து மயூக்கு வந்து தலை சீவிட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல் பஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து மயூ வந்து அனுப்புகிறாங்க. ராதிகா ராதிகான்னு கூப்பிட்றாங்க. ராதிகா வந்து பதிலே பேசாமல் மயூவை போயிட்டு ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டுட்டு வராங்க. அப்போ வந்து ராதிகா உள்ளே வந்ததுமே ராதிகா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல, உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்காங்க, நேற்றே வந்து நான் இனியாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். ஆனால் இனியாவை வந்து என்னால் பார்க்க முடியல. அப்புறம் நான் செழியன்ட்ட தான் வந்து கேட்டு எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் போய் அந்த வீட்டுக்கு வந்து போனேன், அங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராதிகா வந்து அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க, முறைச்சிட்டே தான் கேட்குறாங்க. ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்றது ராதிகாவுக்குமே நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாரு கோபி, இந்த மாதிரி வந்து இனியா வந்து என் கூட வர சொல்லி நான் கூப்பிட்டேன், நானே உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அவள் என்ன சொன்னா தெரியுமா, என் செல்லம் என்ன சொன்னா தெரியுமா, வரலன்னு சொல்லி சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல, நான் என்ன பண்ண முடியும், நீ தான் எனக்கு வந்து ஏதாவது சொல்லணும், நீ மட்டும்தான் எனக்கு வந்து ஆறுதல் சொல்ல முடியும், எனக்கு வந்து மனசே உடஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தான் தெரியுதுன்னு எனக்கு வந்து தெரியல. நீங்களாக வந்து கோச்சிட்டு இத்தனை நாள் வந்து பேசாமல் இருந்தீங்க, இப்போ இனியாவுக்கு ஒரு பிரச்சனை, நான் வந்து அதுலேருந்து அவளை காப்பாற்றிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்களாக வந்து பேசுகிறீங்க. ஆனால் வந்து என்னை பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு போனால் உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீட்டுக்கு போனப்போ என்ன நடந்துச்சு சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு அப்படின்னதும் என்ன எங்கள் அம்மா பையனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த வீட்டுக்கு போனால் வந்து உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்குன்ற மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க. இப்படியெல்லாம் தானே நடக்கும், தெரிஞ்சு தெரிஞ்சு உங்களை யார் அங்கே வந்து போக சொன்னா? நான் சொல்லட்டுமா, ஏன்னு சொல்லட்டுமா, என்ன நடந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன அசிங்கப்படுத்தினாலும் சரி, அங்கே இருக்கிறது உங்கள் அம்மா, செழியனும் எழிலும் என்ன தான் வந்து திட்டி உங்களோட சண்டை போட்டாலும் சரி, அவங்க வந்து உங்கள் பசங்க. அதே மாதிரி இனியா வந்து உங்கள் பொண்ணு. என்ன நடந்தாலும் நீங்கள் வந்து அங்கே தான் போய் போய் நிற்பீங்க. நான்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது, உங்களுக்காகவே இங்கே இருக்கிற நான்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஒரு குழந்தைய வந்து நான் இழந்திருக்கேன், ஹாஸ்பிட்டலைஸ்ட் இருந்துட்டு வந்திருக்கேன், உடம்பு வந்து வீக்காக இருக்குது, அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலையே கிடையாது, அதை பற்றிலாம் உங்களுக்கு ஒரு யோசனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வருத்தப்பட்டு வந்து சொன்னால் உடனே வந்து நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், சமாதானம் சொல்லணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே கிடையாதா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன நான் என்ன பொம்மையா? நீங்கள் வந்து சிரிச்சா சிரிக்கிறதுக்கும் அழுதா அழறதுக்கும், நீங்கள் பேசினா நான் வந்து பேசணும், நீங்கள் பேசாமல் இருந்தால் அதுக்கும் நான் வந்து பேசாமல் இருக்கணும். அந்த வீட்டில் இருந்து யார் வேணால் என்னை என்ன வேணால் சொல்லலாம், யார் வேணால் என்ன வேணால் என்னை வந்து அசிங்கப்படுத்தலாம். ஆனால் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உடனே அதுக்கு வந்து நான் வந்து ஆறுதல் சொல்லணும், அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மெனிக்கு தீட்டிட்டு ராதிகா வந்து உள்ளே போயிடுறாங்க. கோபினால எந்த பதிலும் சொல்ல முடியாமல் போயிடுது.
நெக்ஸ்ட்டு இனியா வந்து காலேஜ்க்கு வந்து போயிருக்காங்க. காலேஜில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயந்துட்டு பிரின்ஸிபல் ரூம் வெளியில் நின்றுட்டுருக்காங்க. பொண்ணுங்க 4 பேரும். ஏன்னா பசங்களை வந்து உள்ளே கூப்பிட்டு வார்ன் பண்ணிகிட்ருக்காங்க. போலீஸ்லேருந்து காலேஜ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் போலீஸ் தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி காலேஜ் பிரின்ஸிபல் வந்து உள்ள பசங்களெல்லாம் வார்ன் பண்ணி அந்த சீனியர் பசங்க 2 பேருக்கும் வந்து டிசி கொடுத்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இந்த பசங்களை வந்து அவங்க பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொல்லிடுறாங்க. வெளியில் நின்றுட்டுருக்கிற பொண்ணுங்க வந்து நம்ம தான் எந்த தப்பும் பண்ணல, வார்ன் தான் பண்ணுவாங்க, நீங்கள் யாரும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் ரூம்லேருந்து பசங்கள்லாம் வெளியில் வரவும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பொண்ணுங்கள்லாம் கேட்குறாங்க. ஆனால் அந்த பசங்க எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 4 பேரையும் வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. இவங்க 4 பேரும் உள்ளே போனால் பிரின்ஸிபல் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அந்த மாதிரி காலேஜ் பேரையே வந்து கெடுத்து வச்சுருக்கீங்க, இந்த வயசில் உங்களுக்குலாம் வந்து பப் வந்து கேட்குதா, இதுக்கெல்லாம் தான் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை வந்து அலோவ் பண்ணி வச்சுருக்காங்களா, இந்த விஷயம்லாம் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சு தான் நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி உங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பப்பில் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தது தெரியுமா, இந்த விஷயம் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் தானே பதில் சொல்லணும், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட ஒரு யோசனையே கிடையாதா, எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் அப்பா அம்மாலாம் உங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் காலேஜ் பேரையும் சேர்த்து வந்து கெடுக்குறீங்க, தெரியும்ல 2 பசங்களை வந்து நாங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், இவங்க பொண்ணுங்களுக்கு இப்படி ஒரு இதெல்லாம் இருக்கவே கூடாது, உங்களையும் வந்து நாங்கள் டிஸ்மிஸ் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி பிரின்ஸிபால் சொல்லவும் உடனே ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் இந்த மாதிரிலாம் இன்னொரு தடவை பண்ண மாட்டோம், சாரி மன்னிச்சிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்கெல்லாம் அழறாங்க. ஆனால் பிரின்ஸிபல் மேடம் வந்து ஒத்துக்கிறது கிடையாது, அதெல்லாம் முடியாது, இவங்க 4 பேரையும் வந்து நீங்கள் கிளாஸ் ரூம்குள்ளார அலோவ் பண்ணாதீங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து இங்கே வந்தாகணும், அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு நான் வந்து டிசி வந்து கொடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பிரின்ஸிபல் வந்து சொல்லிடுறாங்க. இவங்கெல்லாம் no madam please madam sorry madam, இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் வந்து காலேஜ் பேர் கேட்டுற மாதிரி எங்கேயும் நடந்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து பிரின்ஸிபல் வந்து கேட்குறதில்ல, கண்டிப்பாக பேரண்ட்ஸை மீட் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த 4 பிள்ளைங்களும் அழுதுட்டு வெளியில் வருதுங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அப்படியே டல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை இவன் என்னதான் நினச்சிட்டு இருக்கான், வீட்டில் சின்னதாக ஒரு பிரச்சனை நடந்தால் சரி உடனே வந்துட வேண்டியது, பாக்யாவை வந்து குறை சொல்ல வேண்டியது, உடனே அவனுக்கு தான் ஏதோ பொறுப்பு இருக்கிற மாதிரி வந்து பேசிட்டு போக வேண்டியது. ஆனால் மற்ற நாள்லாம் பசங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க வராங்க எதையுமே வந்து கண்டுக்கிறது வந்து கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் மட்டும் அவன் எதுக்கு இங்கே வரான்னு சொல்லி நினைக்கிறீங்க, எல்லாமே பாக்யாவை வந்து தப்பு சொல்ல மட்டும்தான் வரா, பாக்யா வந்து குத்தி காட்டி பேச தான் வரா, மற்றபடி அக்கறை இருக்குன்னுலாம் நீங்கள் வந்து நினைக்காதீங்க, இதுக்கெல்லாம் எல்லாமே ஒரு வழி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போதே பாக்யா வந்து மாடியிலேருந்து டல்லாக இறங்கி வராங்க. பாக்யா இங்கே வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அவன் வந்து பேசிட்டு போனதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே யோசிக்காத பாக்யா, புரியுதா, அவனை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லத்த அவர் வந்து பேசிட்டு போனதை பற்றி நான் வந்து யோசிக்கவே இல்லை, நான் வந்து எந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து யோசிக்கிறேன், நான் வந்து கொஞ்ச நாளாக இனியாவை வந்து கவனிக்காமல் விட்டேனா என்னன்னு தெரியல, இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு வரவே நான் வந்து கவனத்தோட இருந்துட்டேன் போல இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஃபுல்லாக நான் அந்த போட்டியிலேயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல, எங்கே தப்பு நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து சொல்கிறாங்க, போட்டிக்கு வந்துட்டு மட்டும் நீ எங்கம்மா போட்டிக்கு கவனிச்சிட்டு இருந்த, இனியாவுக்கும் செழியனுக்கும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணிட்டு தானே இருந்த, அது மட்டும் இல்லாமல் செழியனும் அங்கே கூடயே தானே இருந்தான், அவனுக்கு தெரியாமல் வந்து இனியா போனதுக்கெல்லாம் நீ வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னதும், இல்லை அன்னைக்கு நான் இனியா கூடயே இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. அதான் செழியன் தான் கூட இருந்தானே, செழியன் கூட வந்து இருக்கும் போதே தானே செழியனுக்கு தெரியாமல் அவன் வந்து போயிருக்கா, அப்போ நீ இருந்திருந்தாலும் அவள் வந்து அதே தானே பண்ணிருப்பா, நீ அதெல்லாம் வந்து யோசிக்காத, நீ வந்து கரெக்டாக தான் பார்த்துக்கிற, உனக்கு மட்டும் என்ன 10 கை 10 காலாக இருக்கு, குடும்பத்தையும் கவனிச்சுக்கிற, தொழிலையும் பார்த்துக்கிற, எல்லார் மேலேயும் அக்கறையாக இருக்க, அதனால நீ வந்து இதெல்லாம் போட்டு மனசில் போட்டு உலட்டிட்டு இருக்காத, அவ தப்பு பண்ணதுக்கு நீ எந்த விதத்துலையும் காரணம்லாம் கிடையாது, அதனால உனக்கு வந்து எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் வேண்டாம் சரியா, இனிமே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இனியாவோட பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறோம், நீ வந்து உன்னோட பிஸ்னஸை வந்து பாரு, நீ வந்து ரெஸ்டாரண்ட் கிளம்பு புரியுதா, நாங்கள் வந்து இனியாவை வந்து பார்த்துக்கிறோம், இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்காக தானே இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ போம்மா, நீ வந்து ரெஸ்டாரண்ட் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யாவும் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாட்ட வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்க பாவம் பாக்யா, அவள் வந்து பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு பசங்களையும் பார்த்துக்கிறது அவளுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். இனிமே வந்து செழியன் கூடயோ எழில் கூடயோ இந்த மாதிரிலாம் வந்து இனியா வந்து காலேஜ்க்கெலாம் போக வேண்டாம். இனிமேல் இனியாவை வந்து காலேஜ்க்கு கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர வேண்டியது நம்ம பொறுப்பு. இனியாவோட ஃபுல் கேர் இனிமேல் நம்ம தான் வந்து எடுத்துக்க போகிறோம். முதல்ல நீங்கள் வந்து ஆட்டோ பேசுங்க, இன்றைக்கி சாயந்தரமே செழியன் வந்து காலேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வர வேண்டாம், நம்ம ரெண்டு பேருமே போய் கூட்டிகிட்டு வரலாம், காலையிலையும் நம்மளே கொண்டு போய் விடலாம், நம்மளே கூட்டிகிட்டு வரலாம், அப்போ தான் காலேஜில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நமக்கு தெரியும் சரிங்களா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து தாத்தாட்ட சொல்லிடுறாங்க. பாட்டி சொன்னதை கேட்டு தாத்தாவுக்குமே ரொம்ப வந்து திருப்தியாக இருக்குது, சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனியாவுக்கு வந்து கோபி கால் பண்ணி பேசுகிறாரு. காலேஜில் ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே, காலேஜ்லலாம் நேற்று நடந்த விஷயத்தை பற்றி யாரும் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க டாடி, டிசி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து பயமாக இருக்குது, இந்த விஷயம் வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இனியா சொல்லவும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு உடனே கோபி வந்து என்ன சொல்கிறாரு, நீ வந்து கவலைப்படாத, நான் இருக்கல, டேடி இருக்கல, அவங்க அம்மா தான் வரணும்னு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்றாங்க இனியா. அப்போ நான் வரேன், உனக்காக காலேஜில் வந்து நான் பேசுகிறேன், டேடி இருக்கேன் சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இனியாவும் சரி சரின்னு தலையாட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, இதை பற்றி காலேஜில் பேச போகிறாங்கன்னா இனியா வந்து என்ன பண்ணிருக்கணும், கண்டிப்பாக பாக்யாட்ட தான் சொல்லியிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கோபி வந்து இங்கே வராரு. இப்போ என்ன ஆகும், இப்போ வந்து காலேஜில் பேசி இனியாவை வந்து எக்ஸ்கியூஸ் பண்ண வச்சுடுவாங்க காலேஜில். உடனே கோபி வந்து என்ன பண்ணுவார், இதுக்காக தான் நீ டேடி கூட இருந்தால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும், நீ வந்துடு இனியானா இந்த இனியாவும் பின்னாடியே போயிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த தடவைலாம் இனியா வந்து அங்கே போனால் ஓட்ஸ் கஞ்சி கூட கிடைக்காது ராதிகாட்ட இருந்து, அதுதான் வந்து நடக்க போகுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்பயும் இனியாவுக்கு வந்து எது ஒரு தெளிவான முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு இதே கிடையாது, ஒரு மெச்சூரிட்டியே இல்லாமல் தான் இருக்குது. இங்கே திட்டினா அங்கே போகிறது, அங்கே திட்டினா இங்கே போகிறதுன்னு ஸ்டார்டிங்லேருந்து இதே மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டட் சீன்ஸ், அதை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லை கோபி வந்து போய் பிரின்ஸிபலை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி தாத்தாவும் பாட்டியும் காலேஜ்க்கு வந்துடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே நம்ம தான் போகிறோம் காலேஜ்க்குன்ற மாதிரி தாத்தாவும் பாட்டியும் சொல்லியிருக்காங்க இல்லையா. தாத்தா பாட்டி போகிறதுக்கு முன்னாடி கோபி வந்து இனியாவை கூட்டிகிட்டு போயிடுவாரா என்னன்றதும் தெரியல. ஸோ நாளைக்கு எபிசோடுக்கு வெயிட் பண்ணலாம். இன்றைக்கி பாக்யலட்சுமியில் இதுதான் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இங்கே முத்துவோட கார் இன்னொரு ரெண்டாவது கார் வாங்கினார் இல்லையா, அதை வந்து ரெண்ட்டுக்கு விடுறதுக்காக முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அண்ணாமலை வந்து கீ கொடுக்குறாங்க. அப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டால் கரெக்டாக இருக்கணும்னு, நீங்கள் வந்து கரெக்டாக வண்டிக்கு வந்து ரெண்டெல்லாம் கொடுத்துடணும். அதே மாதிரி கஸ்டமரை கூட்டிகிட்டு போகும்போது பேட் ஹேபிட்ஸ்லாம் எதுவும் வச்சுக்கூடாது, சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும், அதிகமாக வண்டியெல்லாம் வந்து ஸ்பீடாக ஓட்டக்கூடாது, கார் வந்து பத்திரம், எதுவும் ஸ்க்ராட்ச் எல்லாம் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, என்னடா தங்கச்சி இவ்வளோ கண்டிஷன் போடுது அப்படின்றது, சும்மாருடா, இந்த காரை வாங்க சொன்னதே அவள் தான், அவள் சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ, நானே அவள் சொல்கிறதான் கேட்டுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, சரிம்மா தங்கச்சி, நீ சொல்கிற மாதிரியே வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன். இதே மாதிரி முத்து நீ இந்த 2 காருன்றது 200 காராக மாதிரி நீ ஒரு பெரிய ட்ராவல்ஸ் வந்து ஆரம்பிக்கணும், பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பழிக்கட்டுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஆமாம் அப்படியே வந்து ஃப்ளைட்டை வாங்கி நிப்பாட்டுறாங்க, இதில் வேற தொழிலதிபர் ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதை பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்கிற மனோஜும் ரோகிணியும் யார் யாருக்கு தான் என்னென்ன சொல்கிறதுன்னு ஒரு இதே இல்லை, என் மேலே இருக்கிற பொறாமையில் அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியே இந்த முத்து வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பான், என்னை வந்து அங்கே வந்து தொழிலதிபர்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. உடனே வந்து ரோகிணி திட்டுறாங்க, பேசாமல் இருங்க, இது அவங்க காதில் விழுந்தா அது வேற ஒரு பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, தொழிலதிபர் ஆமா தொழிலதிபர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஏன் அத்தை அவரெல்லாம் வந்து தொழிலதிபர் வந்து ஆக முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து முத்து வந்து ஐயோ மீனா மீனா இரு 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 அடுத்த சபதத்தை ஏதாவது போட்டு விட்டுறாத, ஏற்கனவே 2 சபதம் வந்து பெண்டிங்கில் இருக்கு, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா முடிக்கலாம் சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா சொன்னதில் இப்போ என்ன தப்பு இருக்குது, தொழிலதிபர் ஆகிறதுக்குன்னா ஒரு தகுதி வேணும், யார் வேணால் தொழிலதிபர் ஆகிட முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பேசுறீங்க நீங்கள், அப்படி என்ன வந்து அவருக்கு தகுதி இல்லாமல் போயிடுச்சு, ஏன் அந்த வார்த்தை வந்து உங்களுக்குன்னே எழுதி வச்சிருக்கா என்ன அப்படின்ட்டு மீனா வந்து அவங்க கிட்ட சண்டைக்கு போகிறாங்க மனோஜ் கிட்ட. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முதல்ல உங்கள் வீட்டுக்கார் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு அதை வந்து கேளுங்க, அவர் எதுக்கு இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு, ஏன் தொழிலதிபர் ஆகக்கூடாதா இவரெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து நியாயமாக ஒழிச்சு தான் வந்து தொழிலதிபர் வந்து ஆக போகிறோம், யாரையும் ஏமாத்திட்டோ யார் பணத்தையோ எடுத்துட்டு நாங்கள் வந்து எதுவுமே செய்ய போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நீ வந்து கிளம்புடா, போயிட்டு காரை வந்து ஸ்டாண்டுக்கு எடுத்துகிட்டு போ, நானும் வந்து வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லி அவங்கள வந்து அனுப்புகிறாங்க.
அப்போ வந்து உள்ள ரூம்குள்ளார வராங்க மனோஜும் ரோகிணியும். ரோகிணி, இப்போ முத்து கூட ஒரு ஆள் வந்தான்ல, அவனை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னதும், அவனை பார்த்து நீங்கள் ஏன் சந்தேகப்படுறீங்க அப்படின்னது, இல்லை இல்லை எனக்கு வந்து நேற்று ஒரு லெட்டர் வந்ததில்ல, ஒருவேளை அந்த ஆள் வந்து இவனாக இருக்குமோ, என்னை வந்து நோட்டம் விடுறதுக்காக தான் இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்கானோ அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு வந்து பயம் வந்து உச்சத்தில் இருக்குது, அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற அப்படின்னது, சரி சரி நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன், நீ கடைக்கு போ அப்படின்றாங்க. எங்கே அப்படின்னதும், இல்லை இல்லை நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், எதுனாலும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டத்தில் ஃப்ரெண்டு இருக்கார்ல சந்தோஷ், அவரை கூட்டிட்டு ஒரு ஜோசியரை வந்து பார்க்க போகிறாங்க. என்ன எதுக்கு இங்கே வர சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சந்தோஷ் கேட்க, ஒன்றும் இல்லை இல்லை நீங்கள் தான் எதாக இருந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிப்பீங்க, இந்த மாதிரி வந்து அந்த லெட்டரை எடுத்து காட்டுறாங்க. என்ன ப்ரோ இதெல்லாம் இப்படியெல்லாம் வேற வந்து உங்களுக்கு வந்து லெட்டரெல்லாம் வருதா, இது என்ன காமெடியா அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு போய் யார் இதெல்லாம் வந்து இது பண்ண போகிறாங்க, அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லை நேற்றுலேருந்து எனக்கு வந்து தூக்கமே இல்லை, நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை, இதுக்கு என்ன வழின்னு கேட்க தான் நான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் தான் வந்து ஆளெல்லாம் கரெக்டாக தப்பான்னு கண்டுபிடிப்பீங்க, இந்த ஜோசியர் வந்து கரெக்டாக இல்லை ஃப்ராடான்றதை நீங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர்கிட்ட வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க மனோஜ். ஜோசியரும் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த லெட்டரை வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு லெட்டர் வந்து வந்திருக்கு, இது என்ன பொய்யா வந்த கடுதாசியா இல்லை நிஜமாவே இந்த மாதிரி எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, எனக்கு ஏதாவது சிக்கல் வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்க, அவரும் உங்கள் பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு பார்த்துட்டு, ஆமாம் இப்போ வந்து உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப இக்கட்டான காலம், உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு வந்து பயங்கரமான வாய்ப்புகள் இருக்குது, அதனால நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் இன்றைக்கி எதுக்கு இந்த கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்க, இனிமேல் 7 நாளும் நான் என்ன கலர் சொல்கிறேனோ அந்த கலரில் தான் நீங்கள் வந்து ஷர்ட்டை வந்து போடணும், அந்த கலர் துணி மட்டும்தான் உங்கள் உடம்புல வந்து இருக்கணும், முதல்ல கழட்டுங்க இந்த ஷர்ட்டை கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கலரில் ஒரு துண்டு வந்து கொடுத்து அதை வந்து போர்த்திக்க சொல்லி சொல்கிறாரு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இக்கட்டான காலம், நான் சொல்கிற துணியை தவிர நீங்கள் வேறு எதுவும் உடுத்தக்கூடாது, அந்த நேரத்தில் மட்டும்தான் துணியை வந்து உடுத்தணும், அந்த உடுத்தின துணியெல்லாம் உங்கள் மனைவி தவிர வேறு யாருமே துவைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நெத்தியில் நல்லா பட்டையை கிட்டையை அடிச்சு விட்டு அனுப்பி வைக்கிறாரு அந்த ஜோசிக்காரரு. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஒரு பெரிய உண்டியல் வந்து வாங்கிட்டு வராங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணாமலை வந்து கேட்கவும், அப்பா இது வந்து உண்டியல்பா, இந்த உண்டியலில் தான் நாங்கள் வந்து மேலே ரூம் கட்டுறதுக்கு காசு சேர்க்க போகிறோம் அப்படின்னதும் உள்ளேருந்து விஜயா வந்து வராங்க. இந்த நிலமை கூடி சீக்கிரம் வரும்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னதும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எப்படியும் நீங்கள் இந்த மாதிரி தெரு தெருவாக போய் பிச்சை எடுத்து தான் வந்து காசு சேர்த்து அந்த ரூம் கட்ட போகிறீங்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் இருந்தேன், சொன்ன மாதிரி அதே மாதிரி கையில் உண்டியலோட வந்து நிற்கிறீங்க, என்னடி உன் புருஷன் வந்து சம்பாதிப்பா ரூம் கட்டுவான்னா சொன்னேன், அப்புறம் கடைசியில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கே வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க விஜயா. கரெக்டாக அப்போ வந்து மனோஜ் வாசல்ல வந்து நின்றுட்டு அம்மே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இதோ அப்பா அம்மா சொன்ன மாதிரியே பிச்சைக்காரன் வந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் மனோஜ் என்னடா இது, என்னடா இந்த நிலைமை, என்னடா என்னடா ஆச்சு உன் ஷர்ட்டுக்கு, சர்ட்டை எங்கே, அதை ஏன்டா இந்த மாதிரி அக்கல்ல வந்து வச்சுட்டு இருக்க, முதல்ல வந்து சட்டையை போடு, நீ வந்து இந்த துண்டை எடு முதல்ல அப்படின்னது, அம்மா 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 விடுமா விடுமா, இதெல்லாம் வந்து ஒரு பரிகாரத்துக்காக நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், அதனால இது வந்து என்னோட தனிப்பட்ட விஷயம், இதில் யாரும் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொல்லிட்டு சாமி ரூமுக்கு போய் எல்லா சாமியும் தொட்டு தொட்டு கும்பிட்றாரு, விழுந்து விழுந்து கும்பிட்றாரு. அதுக்கப்புறம் அவர் பாட்டி அவர் வந்து ரூமுக்கு வந்து போயிடுறாரு.
அண்ணாமலை கூட கேட்குறாரு மனோஜா, என்னடா தினம் ஒரு கூத்து பண்ணிட்டு இருக்க, இப்போ எதுக்குடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாதுப்பா, இனிமேல் நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, இவனோட இதே ஒரே பிரச்சனையாக போச்சு, சரி சரி அப்பா இந்த உண்டியலில் வந்து உன் கையால் நீ ஃபஸ்ட்டு காசு போடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டாங்க பிச்சை எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இங்கேருந்தே ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னதும் உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அவங்க ஏதோ நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க, உன்னால் வந்து பேசாமல இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே பார்த்தீங்கன்னா வந்து முத்து வந்து சொல்கிறாரு, அப்பா விடுப்பா விடுப்பா, 2 நாளாக அம்மா வந்து ஃபியூஸ் போன பல்பு மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு தான் வந்து அவங்க கொஞ்சம் பிரகாசமாக இருக்காங்க, அவங்க என்ன வேணால் பேசட்டும், நீ வாப்பா இந்த பணத்தை வந்து உண்டியலில் போடு அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை வந்து விஜயா வந்து கூப்பிடுறாங்க, வா நான் 2 பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக வந்து மூக்கு வெறுத்த மாதிரி ரோகிணி வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன ஆண்டி இது கையில் உண்டியலோடு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த உண்டியலில் காசு சேர்த்து அவங்க வந்து மேலே வந்து ரூம் கட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் இதில் தான் தெரு தெருவாக போய் பிச்சை எடுத்தது அதெல்லாம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் விஜயா வந்து சொல்ல உடனே மீனாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏன் அத்தை நாங்கெல்லாம் உழைச்சி எதுவுமே வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? அடுத்தவங்க காசை வச்சு எதையும் செஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் எப்போவுமே நினச்சதே இல்லை. எது செஞ்சுக்கிட்டாலும் எங்கள் சொந்த உழைப்பில் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினச்சிட்ருக்கோம் அப்படின்னதும், எப்படியும் அதுக்கு ஒரு 10-20 வருஷம் ஆயிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜயா. எத்தனை வருஷம் ஆனால் என்னத்தை, எங்கள் உழைப்புனால செய்யும் போது அந்த வருஷத்தை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே பட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, பிச்சை எடுக்க போகிறது நாங்கள் கிடையாது, உள்ளே ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு வேணா வந்து இந்த டப்பாலாம் தேவைப்படாது, உள்ள கிச்சனில் அலுமினிய தட்டு இருக்குது, அதை வேணா கொடுத்து விடு அப்படின்னதும், என்ன மீனா என்ன உங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அவர் ஏன் இந்த மாதிரி பேசுறாருன்னு உள்ள ரூமில் போய் பாருங்க, அப்போ உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போயிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போய் உள்ளே பார்க்க இவர் ஏதோ தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. மனோஜ் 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 என்ன மனோஜ் பண்ணிட்டு இருக்க, என்னது இதெல்லாம், உன்னோட ஷர்ட் எங்க, எதுக்கு இப்போ இதை வந்து போத்திட்டு இருக்க மேலே, ஏன் இந்த மாதிரி டெய்லி ஒரு கூத்தடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை வந்து எடுக்க பார்க்குறாங்க. ஆஹா அதெல்லாம் முடியாது, இது வந்து பரிகாரம், இனிமே வந்து இந்த மாதிரி துணிகள் மட்டும்தான் நான் வந்து உடுத்துவேன், அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்தது நான் வந்து திங்கக்கிழமை தான் கடைக்கு வருவேன், அது வரைக்கும் நீ தான் வந்து கடையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் நடந்தது சொல்ல அப்படின்னதும், இந்த மாதிரி ஒரு மொட்டை கடுதாஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஜோசிக்காரர் போய் பார்த்தேன், அவர் வந்து இப்போ எனக்கு நேரமே சரியில்லை, கூட இருக்கிறவங்களே வந்து என்னை ஏமாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லமோ, அப்போ நீ என்ன கூட வந்து சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே அதுக்கு மனோஜ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து எதையுமே சரியாக சொல்ல தெரியல, ஆனால் 2-3 நாளைக்கு நான் வந்து இப்படியே தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு மனோஜ். என்ன தான் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ரோகிணிக்கு வந்து தோணுது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அதில் வந்து மீனா வந்து அவங்க கூட சேர்ந்து பூ கட்டுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து முத்துவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து நீ பச்சை பயிறு தோசை பெசரட் வந்து செய்ய, அதை வந்து உன் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு பிடிக்குதான்னு சொல்கிறாரா பார்ப்போம் அப்படிங்கும்போது, கண்டிப்பாக நான் எது செஞ்சாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அதையே செய்கிறாங்க. ஆனால் முத்து வந்து அது ஒரு பொருட்டாவே இல்லாமல் ஃபோன் பேசிட்டே அதை வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ப்ரமோ வந்து காட்டியிருக்காங்க. இதோட இன்னைக்கு சிறகடிக்க ஆசை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ மனோஜ் நினைக்கிற மாதிரி அந்த ஏமாத்துறது யார், அப்படி வந்து மொட்டை கடுதாசி அனுப்புனது யார் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் தெரியுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து ப்ரிவியூக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.